வணக்கம். சென்னை வீரியான் டெக் நிறுவனம் சார்பில் இந்தியாவின் முதலாவது ஏஆர் மற்றும் விஆர் அடிப்படையிலான நீட் கற்றல் தளமான எட்சார் அறிமுக நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. எட்சார் தொழில்நுட்பத்தை கொண்டு நீட் தேர்வு சிறப்பு பயிற்சிக்கான தயாரிப்பை மலிவாகவும், எளிமையாகவும் புரிந்து கொள்ளக்கூடிய படைப்பாகவும் வடிவமைத்திருக்கின்றனர். இந்த தளம் ஏஆர் மற்றும் விஆர் அடிப்படையிலான 3டி படங்களுடன் வீடியோ சொற்பொழிவுகள், விரிவான குறிப்புகள், செயற்கை நுண்ணறிவு பகுப்பாய்வுகள், மாதிரி தேர்வுகள், 10,000க்கும் மேற்பட்ட கேள்விகள், கடந்த ஆண்டுகளின் கேள்வி தொகுப்புகள் முதலியனவற்றை வழங்குகிறது. கைபேசி மற்றும் டெஸ்க்டாப் இரண்டிலும் பயன்படுத்தக்கூடிய எட்சார் மூலம் புத்தகங்களுடன் ஒரு ஆண்டுக்கான சந்தா கட்டணம் ரூ.23,999 என்று மலிவு விலையில் கிடைக்கின்றது. முன்னாள் ஐஜி டாக்டர் எம். ராமசுப்பிரமணி இயக்குனராக உள்ள வீரியான் டெக் நிறுவனம் சார்பில் நாட்டின் முதலாவது ஏஆர் மற்றும் விஆர் அடிப்படையிலான நீட் கற்றல் தளமான எட்சார் அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சியில் கிழக்கு மண்டல போலீஸ் இணை கமிஷனர் பண்டி கங்காதர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். சுடர் ஜேம்ஸ் மருத்துவமனை ஜேம்ஸ் கல்லூரிகள் தலைவர் ஜேம்ஸ் பிரேம்குமார், உழைக்கும் பத்திரிகையாளர்கள் சங்க மாநில தலைவர் A. J. Sahayaraj, Thanjavur Bombay sweets Lakshmi, நடிகர் தாமு, மதுரை பராசக்தி கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த டாக்டர் ஜெகதீசன் உட்பட பலர் பங்கேற்றனர். டாக்டர் ராமசுப்பிரமணியன் அவர்கள் கூறியதாவது: நீட் தேர்வு பயிற்சி மையங்களில் அதிக கட்டணம் வசூலிப்பதால் பெரும்பான்மையான மாணவர்களின் ஆசைகள், கனவுகள் நிறைவேறாமலே போய்விடுகின்றது. இதனால் குறைந்த கட்டணத்தில் அனைவரும் பயன்பெறும் வகையில் சிறப்பான கல்வியை தருகின்றோம். அது தொடர்பாக வீடியோ, ஆடியோ, எம்சிக்யூஸ் ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து இயற்பியல், வேதியியல், உயிரியல் என மூன்று புத்தகங்களுடன் குறைந்த கட்டணத்தில் வழங்க முடிவு செய்துள்ளோம். இதனை எளிதாக புரிந்து கொள்ளலாம். 12 புத்தகங்கள் படிப்பதை விட இந்த மூன்று புத்தகங்களை படித்தாலே போதும் என்ற அளவில் முக்கியமானதை தொகுத்துள்ளோம். குறைந்த கட்டணத்தில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேரலாம் என்பதை மையமாக வைத்துதான் புத்தகங்களை உருவாக்கியுள்ளோம். நீட் தேர்விற்காக பிரேக் எடுத்து படிக்கும் நிலை உள்ளது. +1, +2 படிக்கும் போதே இதை படித்து நல்ல மதிப்பெண்ணுடன் நீட் தேர்ச்சி பெறலாம்.
இன்னைக்கோட நிகழ்ச்சியோட பர்பஸே எஜுகேஷனை அஃபோர்டபுள் ஆக்கணும். நீட்டுன்றது ஒரு பெரிய விஷயமா நினைக்கக்கூடிய நிலைமை இருக்கு. நீட்டு மட்டும் இல்ல, இன்னும் மற்ற எஜுகேஷனையும் அஃபோர்டபுள் ஆக்கணும். அரசு மிகப்பெரிய சப்போர்ட் செய்து எங்களை மாதிரி கம்பெனிஸும் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு என்ன அப்படின்னு யோசிக்கிறப்ப, லட்ச லட்சமா செலவழிச்சு நீட்டுக்கு படிக்கக்கூடிய நிலைமையில அஃபோர்டபுளா அவங்களால முடியக்கூடிய, பெற்றோரால் முடியக்கூடிய அளவிற்கு, அந்த அளவிற்குள்ள பணத்திலேயே சிறப்பான கல்வி, high education, deep education, virtual reality, augmented reality, இதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி வீடியோஸ், ஆடியோஸ், எம்சிக்யூஸ், 10,000 எம்சிக்யூஸ் இதெல்லாம் சேர்த்து ஒரே காம்பேக்டா 3 பிசிக்கலான புக்ஸோட அஃபோர்டபுளான ஒரு காஸ்ட்ல கொடுக்கணும். இது எல்லாருக்கும் ரீச் ஆகணும். பணக்காரங்க ஏழைன்னு இல்லாம எல்லா மாணவருக்குமே ரீச் ஆகணுன்ற பர்பஸ் தான் இதை கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ரொம்ப எளிதாக ஈஸியாக புரியுற மாதிரி நம்ம நண்பர்கள்லாம் சொன்ன மாதிரி கேமிஃபிகேஷனா ஒரு படமா மனசுல நிக்கிற மாதிரி இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு கதையா இதை கிரியேட் பண்ணி மனசுல நிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். 3Dல பாக்குற மாதிரி மனசுலயே நிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஈஸியா புரியுற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். 12 புக்கு படிக்கிறத 3 புக்ல படிச்சாலே போதுன்ற அளவுக்கு முக்கியமானது மட்டும் அதுல கொண்டு வந்திருக்கோம். அந்த 3Dலையும் விர்ச்சுவல் பாக்குறப்ப அது மனசுல விட்டு மாறவே மாறாது, மறையவே மறையாது. 90% அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நார்மலா எடுக்கக்கூடிய ஒரு 30% 20% நிற்கக்கூடிய மனசுல 90% நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதுதான் இதோட பர்பஸ். இது வந்து நிறைய ரீச் ஆகணும். அதாவது கவர்மெண்ட் நிறைய வாய்ப்புகள் ஏற்படுத்துது, நிறைய இருக்கு. 22 லட்சம் பேர்ல 1,00,200 தான் இந்தியா முழுசு இருக்கக்கூடிய சீட்ஸ், மெடிக்கல் சீட்ஸ். இதுல கவர்மெண்ட் சீட்ஸ் அப்படின்னு கணக்கு வச்சா ரொம்ப கம்மியா இருக்கு. அந்த கம்மியான மதத்துல சிறப்பான மார்க் வாங்கினா கவர்மெண்ட் கோட்டால குறைஞ்ச பணத்துல நல்ல காலேஜ்ல சேர்க்கலாம். குறைஞ்ச பணத்துல, அதாவது 30,000 40,000 இருந்தா போதும், 1 லட்சம் இருந்தா போதும், கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜ்ல எம்பிபிஎஸ் படிக்க முடியும். கொஞ்சம் அதிகமான ரேங்க், அந்த நீட்ல ரேங்க் வந்து கம்மியாயிடுச்சு, மார்க் அதிகமா எடுக்க முடியலன்னா பிரைவேட் காலேஜ்ல சேர்றப்ப அதிகமான பணம் செலவழிக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்கிற காலத்துல ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸ்ட்ரா, ஒரு நாளைக்கு 1 hour extra படிச்சுட்டாங்கன்னா மிகப்பெரிய பணத்தை அவங்களுக்கு, அவங்க பெற்றோர்களுக்கு, அவங்க சார்ந்தவர்களுக்கு சேவ் பண்ண முடியும். அந்த சேவிங்க்கு என்ன வாய்ப்பு, லட்சங்களை சேவிங்க்கு என்ன வாய்ப்புன்றதுக்கு தான் இந்த புக்கை கிரியேட் பண்ணியிருக்கோம், ஈஸியா புரியுற மாதிரி. இது வந்து குடும்பத்துக்கு பாரத்தையே குறைக்கும், அவங்களோட உறவினர்களுக்கு பாரத்தையே குறைக்கின்ற மாதிரி இருக்கும். தமிழகத்துக்கும் மாணவர்களுக்கும் இது பெரிய சப்போர்ட்டா இருக்கும். அவங்க வந்து நீட்டுன்னு நினைச்சாங்கன்னா தாமு சொல்லுவாரு, முதல் முயற்சி முழு வெற்றி அப்படின்னு. அது மாதிரி இது உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரே இதுல வந்து பாஸ் பண்ண முடியும். நீட்டுக்காக பிரேக் எடுத்து படிக்கக்கூடிய நிலைமையில தான் பொதுவா இப்ப இருக்கு. ஏன்னா நீட்டுக்கு அகாடமிக் படிக்கிறப்பயே அந்த வருஷம் படிக்க முடியாது, ஒரு பிரேக் எடுத்து அடுத்த வருஷம் தான் எழுதணும் அப்படின்னு நிலைமையில் இருக்கு. அப்படி இல்லாத நீட்டுக்கு படிக்கிறது +2 படிக்கிறப்பயே, +1 +2 படிக்கிறப்பயே படிக்கலாம். ஏன்னா இது செல்ஃப் லேர்னிங்கா கொண்டு வந்திருக்கோம். புக்கை படிக்கிறாங்க, இதையும் படிக்கிறாங்க, இது சைட்ல பாக்குறாங்க. ஒரு half an hour 1 hour per day spend பண்ணாலே அதே வருஷமே நல்ல மார்க்கோட நீட்டை பாஸ் பண்ண முடியும் அப்படின்றதுதான் எங்களோட கான்செப்டா பிளான் பண்ணியிருக்கோம். அந்த குறிக்கோள் தான் பண்ணியிருக்கோம். என்ஜாயபிளா இருக்கணும், எஜுகேஷன் வந்து என்டர்டெய்னிங்கா இருக்கணும், சக்சஸ் பண்ணணும், மாணவர்கள் வெற்றி பெறணும். மாணவர்களோட வெற்றி தான் நோக்கம். அந்த வெற்றிக்கான வாய்ப்பு இது ஏற்படுத்தியிருக்கோம். அஃபோர்டபுளான்றதுதான் எங்களோட மெயினான ஒரு தீமா வச்சிருக்கோம். அதற்காக இது வந்து நிச்சயமா ஒரு பெரிய ரீச் ஆகும், ரீச் ஆகணும். இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணாங்கன்னா எளிதாக நிறைய பேர் தமிழ்நாட்டில இருந்து நிறைய டாக்டர்ஸ் ஆவாங்க.
நீட்டை தொடர்ந்து ஜேஇஇ, ஐஐஇடி போன்ற தேர்வுகளுக்கும் புத்தகங்கள் தயாரிக்க இருக்கின்றோம் என்று கூறினார். அதன் பின்னர் உழைக்கும் பத்திரிகையாளர் சங்க மாநில நிர்வாகிகள் சுவாமிநாதன், கிறிஸ்டோபர், ஆண்டனி செல்வா, ஜெய்சங்கர், வல்லரசு, இஸ்மாயில், திருமதி லட்சுமி, ராஜாராம் மற்றும் நவஷாத், அருள்நாதன், குணா, காந்தி, எட்வின், ஜோசப் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு இந்நிகழ்வினை சிறப்பித்தனர்.